நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நம்பனே எங்கள் கோவே நாதனே ஆதிமூர்த்தி பங்கனே பரமயோகி என்றென்றே பரவி நாளும் செம்பொன்னே பவளக்குன்றே திகழ் மலர்பாதம் காண்பான் அன்பனே அலந்து போனேன் அதிகை விரட்ட நீரே, அதிகை விரட்ட நீரே, அதிகை விரட்ட நீரே. திருநாவுக்கரசு நாயனார் தலயாத்திரையாக தில்லையை நோக்கி செல்லும் வழியில் திருக்கோவல் வீரட்டம் போன்ற தலங்களை எல்லாம் தரிசித்து விட்டு வந்தார் என்று பார்த்தோம். உடம்பின் பயன் கொள்வதே தில்லையை காண்பது. சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார், ஊனாலும் உயிராலும் உள்ள பயன் கொள்ள நினைந்து. இந்த ஊன் உடம்பால் என்ன பலன் விளையப் போகிறது? அந்த சிவானந்தத்தை, அந்த ஒப்பற்ற தாண்டவத்தை கண்டால் அல்லவா பிறவி பயன் அடைய முடியும். அந்த பயனை கொள்ள வேண்டும் என்று நினைத்த வண்ணம் அங்கு சென்றார் என்கிறார் சேக்கிழார். திருப்புலியூர் மருங்கு அணைந்தார். புலியூர் என்பது இந்த வியாக்கிரபாதர் என்ற முனிவர் அந்த அருநடம் காண்பதற்காக அருந்தவம் செய்த ஒரு நிகழ்ச்சியின் வரலாற்று பின்னணியில் ஏற்பட்ட ஒரு காரண பெயர் திருப்புலியூர், புலியூர் சிற்றம்பலம் என்றெல்லாம் சொல்வார்கள். பெரும்பற்ற புலியூர் என்றும் அதற்கு ஒரு பெயர் உண்டு. அந்த தில்லையை அடையும் பொழுது சேக்கிழாருக்கு ஒன்று நமக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று தோன்றுகிறது போலும். அதாவது அந்த பிரம்ம விஷ்ணுக்கள் தேட முடியாத ஒரு பரம்பொருள் இந்த தில்லை நகரை, தில்லை வனத்தை அடைந்து இந்த ஆனந்த தாண்டவத்தை அந்த அருந்தவ முனிவர்களுக்காக காட்டினார்களா. இருவர்க்கு அரியவர், இந்த இருவர் என்பது பிரம்ம விஷ்ணுக்களை குறிப்பது. நடமாடிய திரு எல்லை, அந்த எல்லை கண்டாராம். எல்லை நகரனுடைய எல்லையை கண்டார் நாவரசர். அங்கு இயற்கை காட்சிகளையும் கூடவே வர்ணிக்கின்றார். இந்த மேதிகள் தாமரை தடாகங்களில் மேய்வதையும், அருகில் உள்ள மூங்கில் மரங்களிலிருந்து முத்துக்கள் சிந்துவதையும், அதை கண்டு அங்கு உள்ள வண்டினங்கள் அதிலிருந்து பறந்து போவதையும், இப்படியெல்லாம் இயற்கை காட்சிகளை எல்லாம் கண்ட வண்ணம் அங்கு சென்று கொண்டிருக்கிறார். அவ்வாறு அவர் அந்த மூங்கிலிலிருந்து அந்த முத்துக்கள் சிதறுவதை கண்டார் என்பதை குறிக்கும் பொழுது சேக்கிழார் அவை நாயனாருடைய வரவை கண்டு ஆனந்த கண்ணீர் சொரிவது போல இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அந்த கண்கள் ஆனந்த கண்ணீரை பொழிகின்றன. இவர் பெரியவர், வயதாலும் அனுபவத்தாலும் பெரியவர், சைவ சமய குரவர்களுள் ஒருவர். அப்படிப்பட்டவர் இந்த தில்லைக்கு வரவை கண்டு அனைவரும் ஆனந்த கண்ணீர் விட்டார்களாம். அறிவில் பெரியவர், வயதில் மாத்திரமல்ல. சேக்கிழார் சொல்லும் வார்த்தை, அறிவில் பெரியவர் வருகின்றார்.
அந்த குயில்கள் எல்லாம் அங்கு இருந்த சோலைகளில் கூவுகின்றன. அது எது போல இருக்கிறது என்றால், இந்த அறிவில் பெரியவர் வருகின்றார், நம்முடைய பிறவி பகையானது நீங்கும்படியாக இவர் வருவது நமக்கு ஆனந்தத்தை விளைவிக்கின்றது என்று இதை எல்லோரும் காண வாருங்கள் என்று அழைப்பது போல குயில்கள் கூவுகின்றன. குயில்கள் மட்டுமல்ல, நந்தவனத்தில் உள்ள கிளிகளும் அப்படித்தான். இது என்ன அதிசயம் என்று அந்த கிளிகள் அழகாக கூக்குரல் இடுகின்றன. அவ்வாறு அவை துதிக்கும் பொழுது ஹரஹர என்று ஒலிப்பது போல இருக்கிறதாம். இவ்வாறு தில்லை வந்தடைந்த திருநாவுக்கரசர் அந்த திருக்கோயில் அமைந்துள்ள இந்த நான்கு வீதிகள், அந்த வீதிகளை வந்து அடைகிறார். சிவமே நிலவிய வீதி அவை. அப்போது அந்த மேற்கு திருவாயிலை வந்து அடைந்தார் என்கிறார் சேக்கிழார். மேற்கு கோபுரவாசலுக்கு வந்து சேர்கிறாராம். அப்பொழுது அடியவர்களும் தில்லைவாழந்தனர்களும் அவரை எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட ஊர் என்று சொல்லும் பொழுது பெரிய புராணம் என்ன சொல்கிறது என்று பார்க்க வேண்டும். அருமறைகளை கரை கண்ட தில்லைவாழந்தணர்கள் வாழும் தினைத்தனை வேதம் குன்றா திகழ்ந்த சிற்றம்பலத்து என்று கண்டபத்தில் மாணிக்கவாசகர் கூறுகிறார். திணை அளவு கூட வேதம் குறையாதான் அந்த ஊர். அந்த வேதத்தை கரை கண்ட நிபுணர்களாகிய தில்லைவாழந்தணர்கள் அந்த பெருமானை எப்படி வேதத்தால் பரவுகிறார்கள், பூஜிக்கிறார்கள். அவர்கள் வாழக்கூடிய அந்த வீதிகள் அவற்றை நாம் இன்றும் காண்கின்றோம். அவர்கள் செல்வக்குடி என்று ஒரு பெயரிடுகிறார் சேக்கிழார். அது என்ன செல்வக்குடி? பணக்காரர்கள் என்று அந்த ஊர் அந்த பொருள் மாத்திரமா அல்ல. செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. இது ஞானசம்பந்தருடைய அற்புத வாக்கு. அந்த ஊரில் செல்வம் நிரம்ப இருந்தது. செல்வ நெடுமாடம் சென்று சேடு ஓங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லைச்சிற்றம்பலமைய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. நம் வாய் நிறைய செல்வம் நிறைந்திருக்கிறது.
அந்த செல்வன் வாழும் பதியாதலால் அனைவரும் செல்வர்களாகவே இருக்கிறார்கள். செல்வ நெடுமாடங்கள் இருக்கின்றன. எங்கு வானளாக இருக்கின்றனோ சென்று செழுமோங்கி செல்வ மதிதோய் அவ்வளவு உயர்ந்து விளங்குகின்றனோ. அப்படிப்பட்ட மாளிகைகள் விளங்கக்கூடிய ஒரு திருவீதிகள் அவற்றையெல்லாம் கண்டார்கள். அந்த வீதியில் இப்படி வேதத்தை கரை கண்டவர்கள் வசிக்கும் இடமாதலால் அது சிவமே நிலவிய வீதி என்கிறார். அப்படி அந்த எழுநிலை கோபுர வாயிலுக்கு வந்து சேர்ந்தவுடன் அந்த எழுநிலை கோபுரத்தையே தொழுது அதன் பிறகு உள்ளே புகுகின்றார் என்கிறார். எழுநிலை கோபுரம் உற மெய்கொடு தொழுது உட்புக்கார். இந்த மெய்யின் பயனே அதுதானே. ஸ்தூலலிங்கமாக சூக்ஷ்மலிங்கமாக விளங்குகிறது என்றெல்லாம் சொல்கிறோம். அந்த கோபுரத்தை தொலைவிலிருந்து பார்த்தாலே பெருமானை தரிசிப்பதற்கு இணையாக சொல்வார்கள் பெரியவர்கள். அதே போல் கருவறை விமானத்தை தரிசிப்பதற்கும் பலன் உண்டு. இப்படி அதை தொழுது மெய்யுற வணங்கி அதன் பிறகு அந்த ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிறார். திருமாளிகையை பற்றி வலம் வருகிறார். அப்படி வலம் வந்த பிறகு அந்த இதய கோயில் என்று சொல்கிறோம். உலகத்திற்கே இதயமாக இருப்பது, மையப்புள்ளியாக இருக்கிறது என்று தற்காலத்தில் சொல்கிறார்கள். இதயம், இதயஸ்தானம் என்று சொல்கிறாங்களோ அதுதான் முக்கியமானது. மனித உடலுக்கும் அப்படித்தான், உலகிற்கே அது இதயமாக விளங்குகின்றது அந்த கோயில், இதய கோயில். அந்த நடம் நவிலக்கூடிய கனகப்பொது அந்த ஆலயத்தின் மூலஸ்தானமாக, அதாவது மூலஸ்தானம் என்று குறிப்பிட வேண்டும் என்றால் ஸ்ரீமூலநாதர் சன்னதியை சொல்வார்கள். இவர் உற்சவரே நடராஜா இருப்பதால் இவரையும் மூலவராகவும் கருதுவோர் உண்டு. எது எப்படியா இருந்தாலும் அந்த பொது என்பது அந்த காலத்திலும் மாணிக்கவாசகர் காலத்திலும் வழங்கப்பட்ட பொது என்ற வார்த்தை உண்டு திருவாசகத்தில். அதே போல இங்கு பெரியபுராணத்தில் கனகப்பொது எதிர்கண் உற்றார். அந்த கண்ணால் கண்ணுக்கு எதிரே அந்த கனகசபாபதியினுடைய பொதுவினை கண்டார். நடம் நவிலக்கூடிய அம்பலவாணனை கண்டார்.
அவன்தான் அந்த அரங்கத்துக்கு நாயகன், அரங்கத்துக்கு அரசனும் அவன்தான். அரங்க அரசன் என்பதை ரங்கராஜன் என்பார்கள். அரங்கத்திற்கு ஒப்பற்ற தலைவன், நடம் புரியும் தலைவன். ஆகவே நடராஜன் என்று சொல்கிறார்கள். நடனமெல்லாம் இவனிடத்திலிருந்து தான் வந்ததை ஒழிய யாருடைய நடனத்தையோ பார்த்து இவன் ஆடுவோம் வேண்டிய அவசியமே இல்லை. நடனம் மட்டுமா வந்தது? அவன் ஏந்தியுள்ள வலக்கரங்க கரத்திலிருந்து உடுக்கையிலிருந்து ஒலி கூட வந்தது. எல்லாம் அவனிடத்திலிருந்து வந்தது என்பதை காட்டுவதற்காகத்தான் தோற்றம் துடியதனில் என்பது சாத்திரம். அந்த தோற்றத்துக்கே காரணமாக கூடிய மூலமூர்த்தியை, கருணாமூர்த்தியை, கனக சபாபதியை கண்டார் நாவுக்கரசர். அப்பொழுது அவர் அடைந்த ஒரு பேரின்ப நிலையை யாரால் வர்ணிக்க முடியும்? அந்த தில்லை வாணனை நேரில் சென்று காண வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நெடுந்தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு விட்டு அந்த எழுநிலை கோபுரத்தை வந்து அடைந்து திரு மாளிகை பற்றி தரிசித்து விட்டு கனக சபாபதி நடனமாடக்கூடிய அந்த பொதுவையும் வந்து கண்ணுற்றார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அப்பொழுது அவர் அடைந்த நிலைமையை சேக்கிழார் ஒருவரால் தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. என்ன என்றால், கையும் தலைமிசை புனை அஞ்சலி என கையை உச்சியின் மேல் கொப்பியிருக்கிறார். கண்ணும் பொழி மழை பொழியாதே பெய்யும் தகையென நிற்காமல் ஆனந்த கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது. கரணங்களும் அப்படித்தான், எதுவுமே அந்த நடராஜாவை விட்டு நீங்காத ஒரு தன்மையை அவர் பெற்றுவிட்டார். அப்பொழுது நிலமிசை விழுந்து வணங்கினாராம். ஐயன் பின்தாழ் சடையோடு ஆடுகின்றான், நின்று ஆடுகின்றான். அந்த திருநடத்தை கும்பிடுவதும் ஆர்வம் அளவில்லாமல் பெருகுகிறது. போதும் என்றே தோன்றாது அந்த அப்படிப்பட்ட ஒரு நடனம். இன்றைக்கும் அப்படித்தான். அங்கு சென்று கண்டவர்களுக்கு அது இன்னும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் தோன்றுமே ஒழிய போதும் என்றே தோன்றாது. பல முறையும் தொழுதாராம்.
சுவாமி உடனே என்று வந்தாய் என்று கேட்பது போல் இருக்கிறது. முகக்குறிப்பை பார்த்தால் என்று எய்தினை என்று கேட்கிறார். அதை அப்படியே தனது பதிகத்தில் வைத்து அங்கு தேவார பதிகம் இசைக்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அப்பொழுது இந்த விருத்தத்தை எடுத்து உரைத்த பொழுது அந்த மன்றில் ஆடும் பெருமானுடைய சீர்களை எல்லாம், அதாவது புகழ்களை எல்லாம் அதில் அமைத்து பாடுகின்றார். அந்த சித்தத்தில் ஒரு பரிவு ஏற்படுகின்றது. அதோடு அல்லாமல் ஒரு திருநேரிசை பதிகமும் அப்பொழுது உதயமாகிறது அவருடைய திருவாயிலிருந்து. பக்தனாய் பாடமாட்டேன் என்று ஆரம்பிக்கின்றார். நான் போலி என்பது போல நான் ஒரு பக்தன் அல்ல, பக்தனாயிருந்தால் பாடுவான் அல்லவா, நான் அப்படி இல்லவே இல்லையே என்கிறார். பக்தனாய் பாடமாட்டேன் என்று முன் எடுத்து பண்ணால் அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு. அப்படியே தேவாரத்திலிருந்து உதயமான வரிகளை இங்கு பெரியபுராணம் எடுத்து காட்டுகிறது. பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்யேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு. உன்னுடைய ஆடலை பார்ப்பதற்காகத்தான் அடியவன் இங்கு வந்திருக்கிறேன். ஆனால் நான் பக்தனாக பாடவில்லையே. நீ பரமயோகி அல்லவா? எப்படிப்பட்ட உயர்ந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த தேவாரத்தில் பொதிந்திருக்கின்றது. நான் ஏதோ உன்னை பக்தி செய்வோன் போல பாசாங்கு செய்கிறேன், எத்தினால் பக்தி செய்கிறேன், அதை பார்த்து உனக்கு நகைப்பு தான் ஏற்படும். என்னை நீ இகழ வேண்டாம், அதனால் ஒரு பொருட்டாக என்னை கருதாமல் உதாசீனப்படுத்தி விட வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற அத்தா, பெருமானை இப்படியெல்லாம் அழைக்க வேண்டும். அப்படி அழைத்தால்தான் அந்த அந்த பாசாங்கு செய்யும் எண்ணம் நம் மனத்திலிருந்து போகும். சிவபெருமானுடைய நாமாக்களை எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் திரும்ப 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 சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த நாமத்திற்கு அவ்வளவு சிறப்பை பெரியவர்கள் சொல்லி கேள்விப்படுகின்றோம். அந்த வகையில் திருநாவுக்கரசரும் அந்த பெருமானை உன்னுடைய ஆடலை பார்ப்பதற்காக வந்தேன் என்கிறார். பிறகு அந்த தரிசனத்தை செய்துவிட்டு வெளியில் வருகிறாராம்.
அப்பொழுது என்று வந்தாய் என்று பெருமான் கேட்பது போல இருந்ததல்லவா? அந்த தான் அனுபவித்ததை அப்படியே அந்த பதிவு பாடலில் வைத்த நமக்கு அருளியிருக்கிறாரே. ஒன்றே இருந்து நினைமின்கள் உம் தமக்கு ஊனம் இல்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய். சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தந்து குறிப்பேயே. இது என்று வந்தாய் என்னும் முகத்திலிருந்து எழுந்த திருக்குறிப்பு. எப்பொழுது வந்தாய் என்று கேட்பது போல இருக்கிறது. அந்த பெருமானை நாம் எப்படி நினைக்க வேண்டும் என்பதை அழகாக நமக்கு விளக்குகின்றார். மனம் ஒன்றுபட வேண்டும், லயப்பட வேண்டும். உந்தமக்கு அப்பொழுதுதான் உங்களுக்கெல்லாம் ஊனம் எதுவும் வராது, குறை எதுவும் வராது, துன்பம் நேராது. எப்படி என்றால், இந்த காலனை காலால் கடிந்தான் அல்லவா தன்னுடைய பக்தனுக்காக. அப்படியானால் அந்த மார்க்கண்டேயனுடைய சிவபூஜையை தான் எவ்வளவு உயர்ந்தது. பெருமானையே தன்னிடத்தில் வரவழைத்து விட்டது அல்லவா. அந்த அளவுக்கு மனம் ஒன்றியவர்களாக நாமும் இருக்கிறது முயற்சி செய்ய வேண்டும். அந்த பெருமான் தான் இங்கு நடனமாடுகின்றான். தில்லைச்சிற்றம்பலத்தில் ஆடுகின்ற அந்த அற்புத கூத்தனை சென்று தொழுமின்கள் நமக்கு இது ஆட்படுத்துகிறார். தில்லையை சென்று தொழுமின்கள் என்று. தில்லை காணவே முக்தி இல்லவா? நமக்கெல்லாம் முக்திக்கு உபாயம் சொல்கிறார் நமது ஞானாசிரிய பெருமான். தன்னுடைய அடிமை எப்படிப்பட்டது? பக்தனாய் நான் பாடவில்லைங்கிறார். தன்னை எவ்வளவு கீழ்மைப்படுத்தி சொல்லிக்கொள்ள வேண்டுமோ அவ்வளவு தூரம் தாழ்வாக சொல்லிக் கொள்கிறார். அந்த உயர்ந்த குணம் நமக்கெல்லாம் எப்பொழுதுதான் வரும் என்பது நமக்கு தெரியவில்லை. அதற்காக ஏங்க வேண்டும். நாம் உயர்ந்தவன் என்று நாம் எப்பொழுது நினைக்கிறோமோ அப்பொழுது தாழ்ந்து போவதற்கு ஆரம்பித்து விட்டோம் என்பது பொருள். அப்பொழுது இந்த புறமல்லாது அடிமை இல்லை என்று சொல்வார்கள். அந்த புறம்பல்லாத ஒரு அடிமை நமக்கு நம்முடைய மனத்தில் இருக்க வேண்டும். அந்த பெருமானிடத்தில் அவ்வளவு உயர்ந்த ஒரு பக்தி இருந்தால் அப்பொழுதுதான் இவன் பக்தன் எனப்படுவான். அந்த பக்தனாக இருப்பவன் பெருமானை பாடுவான், அவனை கண்டு ஆனந்த பரவசம் அடைந்து ஆடுவான், கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் சொரிவான். அதனால்தான் பக்தனாய் பாட மாட்டேன் என்று எண்ணுகிறார். பக்தனாகி நாம் பாட வேண்டும் என்றால் இந்த உயர்ந்த குணங்கள் முதலில் நமக்கு இருக்க வேண்டும். இந்த நாம் உயர்ந்து விட்டோம் என்று நினைத்தாலோ அல்லது மற்றவர்களை நம்மோடு ஒப்பிட்டு பார்த்து இவரை விட நாம் சிறந்தவன் என்று எப்பொழுதும் நினைக்கிறோமோ அப்பொழுதே நாம் தாழ்ந்து போக ஆரம்பித்து விட்டோம். இதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். கடைப்பிடிப்பது சற்று கடினமாக இருந்தாலும் உணர்வாவது செய்யலாமே. நாம் நமக்கு மிஞ்சி யாரும் இல்லை என்றல்லவா அகம்பாவம் பிடித்து அலைகிறோம். அந்த எண்ணத்தை நாம் முதலில் நீக்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் தான் தேவாரம் படிப்பதனாலோ பெரிய புராணம் படிப்பதனாலோ ஏற்படக்கூடிய நன்மை. நம்மை மேன்மேலும் உயர தூக்கித்தான் விடுமே ஒழிய நமக்கு பண்படுத்தக்கூடிய ஒரு இலக்கியங்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஏதோ தமிழ் பாடல்கள் என்று நினைக்கிறோம். தவறு, முற்றிலும் தவறு. ஒவ்வொரு பாடலும் நம்மை கைதூக்கி விட வந்த ஒரு தன்மை உடையவை, மந்திர பலம் உடையக்கூடிய உடைய பாடல்கள் அவை. அவர் அங்கு இருந்தபொழுது பணிகள் பல செய்து வந்தார். பணிகள் என்றால் அவர் பாடுவது பணிதான். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்பது போல பாடும் பணியே உயர்ந்த பணிதான். அந்த பணியை அவர் செய்து வந்தார். அதோடல்லாமல் சேக்கிழார் சொல்லியார், அந்த கும்பிடும் தொழில் அதே ஒரு தொழில்தான், தொழிலாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அதை விட என்ன உயர்ந்த தொழில் இருக்க முடியும்? பெருமானை வணங்குவதை தவிர அவனை வணங்காத தலைகளெல்லாம் வணங்கா தலைகளாகவே ஆகிவிடும். அவனை போற்றாத வாய்களெல்லாம் பேசாத வாய்களாகத்தான், ஊமைகள் போல்தான் இருக்கும். ஆகவே இந்த வாக்கின் பணிகளும் கூடவே செய்து வந்தாராம். கையினால் பணி செய்து வந்தது தவிர வாக்கின் மன்னவர் அல்லவா அவர். அந்த வாக்கின் பணிகளையும் பயிலச் செய்வார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அந்த மகிழ்ச்சி பொங்க உடனே அந்த பெருமானை பாட வேண்டும் என்று தோன்றுகிறது. அன்னம் பாலிக்கும் என்று ஒரு குறுந்தொகை ஆரம்பிக்கிறார்.
அந்த குறுந்தொகையில் இந்த தலமானது அன்னம் என்றால் ஏதோ உணவு என்று மாத்திரம் நாம் நினைக்கிறோம். மோட்சம் என்று, முக்தி என்று ஒரு பொருள் உண்டு. அன்னம் பாலிக்கும் தில்லை என்றால் கண்ட அளவிலேயே மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருப்பதி அது. அதைத்தான் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, என்னம் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே என்று குறுந்தொகை பாட ஆரம்பிக்கிறார். அதை பாடி கையோடு உழவார பணி செய்வார் அல்லவா? அந்த உழவாரத்தை சேக்கிழார் எப்படி குறிப்பிடுகிறார் தெரியுமா? நாமெல்லாம் உழவாரம் உழவாரம் என்று மட்டும் சொல்கிறோம். சேக்கிழார் குறிப்பிடுவதை நாம் கவனிக்க மறந்து விடுகிறோம். திரு உழவாரம் கொண்டு, இந்த அழகு என்பதை திருவழகு என்பார்கள். உழவாரத்தை இங்கு சேக்கிழார் திரு உழவாரம் என்கிறார். நாம் இதெல்லாம் நடைமுறையில் கடைபிடிப்பதே இல்லை. இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இதில் என்ன தாழ்வு வந்துவிடப் போகிறது புதிதாக? எதுவுமே இல்லை. நாம் செய்யும் செயல்கள் அனைத்துமே தாழ்வானவையாக இருக்கும் பொழுது இதுவும் கூட ஒன்றாகத்தான் இருந்துவிட்டு போகட்டுமே. எப்போதுதான் நாம் திருத்திக் கொள்ளப் போகிறோம்? பத்திரிகை எழுதும் பொழுது உழவார பணி நடைபெறும் என்பதை விட திருவுழவாரப் பணி என்று சிவனடியார்களாவது எழுத ஆரம்பிக்க வேண்டும். என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம், திருவுழவாரம் என்று தயவு செய்து எழுதுங்கள். அது அவ்வளவு புனிதமானது. திருவுழவாரம் கொண்டு பெருத்து எழு காதலோடும் பெரும் திருத்தொண்டு செய்து விருப்புறு மேனி கண்ணீர் வண்ணீற்று வண்டல் ஆட. இந்த உழவாரப்பணி செய்யும் பொழுது அந்த பெருமான் சிந்தையில் நீங்காத வண்ணம் இருப்பதால் அந்த கண்கள் ஆனந்த நீர் சொரிவதை நிறுத்துவதே இல்லையா. அந்த கண்கள் ஆனந்த நீர் சொரிய கைகள் உச்சிமையில் குவித்து அந்த பெருமானை நினைந்த வண்ணமாகவே அந்த கைப்பணியும் செய்கிறார், வாக்கின் பணிகளையும் செய்து வருகிறார். அப்படி செய்து வழங்கும் காலத்தில் அருகில் உள்ள திருவேட்களம் என்ற ஒரு திருத்தலம் இருக்கிறது. அந்த தலத்திற்கு சென்று இறைவனை தரிசித்துவிட்டு அருகாமையில் உள்ள திருக்கழிப்பாலை என்ற தலத்தையும் வணங்கினார் திருநாவுக்கு அரசர் என்று சொல்லும்போது சேக்கிழார் என்ன சொல்கிறார்? இதையெல்லாம் தான் உய்ய வேண்டும் என்பதற்காகவா, அதற்காக மட்டுமா அவர் சென்று வணங்கினார்? சேக்கிழார் சொல்வதை கேட்போம். மன்னும் திருக்கழிப்பாலை தன்னில் நாவினுக்கு அரசர் சென்று நண்ணினார். எதற்காக நண்ணினார்? மண்ணோர் வாழ, மண்ணுலகத்தவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு அதற்காக நமக்காக அவர் சென்று அந்த பெருமானை வணங்கினார். நம்ம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.